வணக்கம், CHRIS LAND PROMOTER. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு DTC approved பிளாட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இதில் இந்த DTC approved பிளாட்டில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 4 சென்ட் வீட்டு மனை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கத்துல வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. இது பக்கத்து பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பிளாட்டு வந்து DTC approve பிளாட்டு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டு வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. ரோடு உங்களுக்கு 33 அடி தார் சாலை அமைஞ்சிருக்கு. அழகான இடம், வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். உங்களை பேங்கில் லோன் எடுத்து நீங்கள் வீடு கட்டணும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இடத்துக்கும் வீட்டுக்கும் சேர்ந்தே நம்ம லோன் வாங்கலாம். பக்கத்தில் EB post வசதி இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது. உங்களுக்கு NGO காலனி ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 50 மீட்டரில் இடத்துக்கு வந்துடலாம். இடம் இந்த இடம் தான். நான் பாருங்கள், 4 சென்ட் ஒரு சதுரமான இடம், வடக்கு திசையை பார்த்துருக்கு. நல்ல தார் ரோடு, பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. DTC approve பிளாட்டு, வீடு வேலை நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே தெரியும். பக்கத்தில் எல்லாமே லேண்டுகள் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பட்ஜெட் தான் உங்களுக்கு. ஒரு சென்ட்டுக்கு 14 லட்ச ரூபா கேட்குறாங்க. NGO காலனிக்கு சைடில் நீங்கள் பார்க்கும்போது சாதாரண பிளாட்டே உங்களுக்கு 15 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. NGO காலனி வல்லன் குமார விளை பகுதியிலலாம் வீடு பாருங்கள். அந்த வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். ஒரு 4 சென்ட் இடம் உங்களுக்கு. இடம் வாங்கி வீடு கட்டணும்னு லோன் போட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு இந்த இடம் உங்களுக்கு தேவைப்படும், நம்ம வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.